ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நான் வண்டி ஓட்டிக்கிட்டு காணொலி எடுத்துகிட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கவலைப்பட வேணாம். நான் சேஃப்டி என்ஷூர் பண்ணிட்டு தான் நான் இந்த காணொலியை பதிவேற்றம் பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த ஒரு காணொலி எதை பற்றி ஒரு காணொலி அப்படின்னா, போன இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் எலி வந்துச்சு. நான் இப்போ இருக்கிற வீடு வந்து ஒரு ஜாப்பனீஸ் கிட்ட டைரெக்டாக கான்ட்ராக்ட் போட்டு அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு நான் டைரெக்டாக மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, ஃபாரினர்ஸ்க்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வீடு கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கு நிறைய காரணங்கள், கல்ச்சுரல் ரிலேட்டடான விஷயங்கள் இரு இருக்கட்டும், அந்த கம்யூனிட்டி பில்டப்பாக இருக்கட்டும், அது வந்து நம்ம ஃபாரினர்ஸ் கூட செட் ஆகாது அப்படின்றதுனால யாரையும் வந்து அவங்க விடுறதில்ல. இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானில் you are அப்படின்னு வந்து கொண்டு வந்தாங்க. அது இருக்கவே தான் இன்றைக்கி நிறைய ஃபாரினர்ஸ் இங்கே வந்து வேலை பார்க்க முடியுது. இல்லைன்னா சுத்தமாக வந்து அவுட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த உள்ளே வந்து இவங்க கம்யூனிட்டி உள்ளே சேர்க்க மாட்டாங்க. அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அந்த விதத்தில் நான் என்னோடய ஹவுஸ் ஓனர் வந்து அவங்க ஃபாரினில் இருந்துட்டு வந்தாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு இந்த ஒரு கல்ச்சர் ஒரு பெரிய ஒரு இது இல்லை. எங்கள் எங்களுக்கு வந்து அவங்களும் வீடு கொடுத்தாங்க. நாங்களும் வந்து கான்ட்ராக்ட் போட்டு கிட்டத்தட்ட இது இப்போது நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சாவது வருஷம் கான்ட்ராக்ட் வந்து நான் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கேன். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எக்ஸ்டென்ஷன் பண்ணணும், எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த ஆரம்பத்தில் இவங்க கூட இருக்கும்போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொஞ்சம் கூலாக போயிட்டு இருந்ததுங்க. ஆனால் என்ன ஆச்சுன்னா, நாளடைவில் சின்ன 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 பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பொருட்களை வந்து எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இதை நீங்கள் மெயினாக இதில் இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னா, என்னோடய வீடு ரொம்ப பெரிய வீடு, ஹவுஸ் ஓனரோட வீடு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வீடு. என்னோடய வீடு வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி ஹவுஸ் ஓனர் வந்து என்னோடய வீட்டில் தான் இருந்தாங்க. அவங்களோட பொருட்கள் ஏகப்பட்ட பொருட்கள் என்னோடய வீட்டில் தான் இருந்தது. இப்போ என்ன ஆகுதுன்னா, நான் அந்த வீட்டுக்கு வந்து ரெண்டல் எடுத்து நான் போகும்போது அவங்களுக்கு அவங்களோட பொருட்கள் ஏகப்பட்டது உள்ளே இருக்கிறதுனால அவங்களோட வீடு பக்கத்துலேயே இருக்குது, சின்ன வீடு. ஆனால் அவங்க அவ்வளோ பொருட்களையும் அகாமடேட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை. ஸோ அதை பார்த்தேன் நான். பார்த்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, இல்லைங்க பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ என்னோடய வீடு ரொம்ப பெருசுன்றதுனால அங்கே அஞ்சு ரூம் இருக்குது கிட்டத்தட்ட, அதில் நிறைய ஷெல்ஃப்ஸ் இருக்குது, நீங்கள் ஒரு சில ஷெல்ஃப்ஸில் நீங்களே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் பொருள் இதெல்லாம் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு நான் வந்து விட்டுட்டேன். ஏன்னா அவங்க ரொம்ப வயசானவங்க, ஒரு அறுபது எழுபது எழுபத்தஞ்சி வயசு மதிக்கத்தக்க ஆட்கள். நான் இப்போ உள்ளே வரும்போது சரி எதுக்கு நம்ம அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி பண்ணேன். ஆனால் அது எனக்கே வந்து பேக் ஃபயராக வந்து ஆக ஆரம்பிச்சுது. அதில் தான் ஒரு காணொலி நான் போட்டிருப்பேன். இந்த எலி வந்து எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை பண்ணதுனால அவங்க பொருளையும் சேர்த்து கடிச்சிடுச்சு. அது கடிச்சதுனால என்னென்ன பிரச்சனை வந்ததுன்னு பழைய காணொலி போட்டிருப்பேன். இப்போ அதோட நீட்சியாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போது நான் ரெண்டாம் மாதம் பிப்ரவரி ரெண்டு வந்து நான் அந்த வீட்டை வந்து காலி பண்ணுறேன். நீ இந்த காணொலி எடுத்துகிட்டு இருக்கிறது பிப்ரவரி நாலு. இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வீட்டை வந்து கொடுக்கும்போதும் அவங்க, அதாவது ஹவுஸ் ஓனர் நம்மகிட்ட வீட்டை கொடுக்கும்போதும் நம்ம வீட்டை வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணும்போதும் க்ளீனிங் அப்படின்றது நம்ம பண்ணி ஆகணும். ஓகேங்களா? இது காமன் ஃபார் ஈவன் நீங்கள் you are அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, you are அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயுமே வந்து இது வெரி காமன். நான் வந்து யூஆரில் நான் தங்கியிருக்கும்போது என்ன ப்ரொசீஜர்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரிங்க நான் பிப்ரவரி இருபத்தெட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிட்டேன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் கிளம்பி என்னுடைய பொருட்கள் மொத்தத்தையும் நான் வெளியில் எடுத்ததுக்கப்புறமா ஒரு நாள் கூப்பிடுவாங்க. அந்த டேட்டையும் வந்து நான் ஃபோன் பண்ணும்போதே ஃபிக்ஸ் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வந்து மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் ரெண்டாந்தேதி வந்துருங்க, மூணாந்தேதி வந்துருங்கன்னு சொல்லிவிடுவாங்க. நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, அந்த டேட்டுக்கு நாங்கள் தச்சி ஐ அப்படின்னுவோம். தச்சி ஐனா போயிட்டு அங்கே நானும் அந்த எவால்யூஷன் பண்ணுற வரவரும் வந்து நிற்போம், பேசுவோம்.
எவாலுவேஷன் பண்ண வரவர், இல்லைங்க நீங்கள் இங்கெல்லாம் ஆணி ஈனிலாம் போட்டிருக்கீங்க, இங்கெங்கெல்லாம் டேமேஜஸ் ஆயிருக்கு, கிச்சனில் இங்கெங்கெல்லாம் ரொம்ப எண்ணெய் படிஞ்சிருக்கு, நீங்கள் சரியாக க்ளீனிங் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சார்ஜஸ் வந்து போடுவாங்க. விண்டோவில் வந்து அங்கங்கே அழுக்கு இருக்குது. இங்கே ஜப்பானில் பார்த்தீங்கன்னா இந்த விண்டோலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ரெகுலராக இவங்க பண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ இந்த விண்டோலெல்லாம் இங்கெங்கெல்லாம் அழுக்கு இருக்குது, இதெல்லாம் வந்து க்ளீனிங் சார்ஜஸில் போடுவோம் அப்படின்னு வந்து அவங்களுடைய தரப்பு விளக்கத்தை வந்து அவங்க கொடுப்பாங்க. இது நார்மல். அதுக்கு என்ன காசோ அதை நம்ம வந்து கட்டிட்டு போக வேண்டியது நம்மளுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா யூஆரில் இருக்கும்போது இருக்கிற இது என்னென்னா, அவங்க ஒரு மூணு மாதம் வாடகை வந்து அட்வான்ஸாக வாங்கிப்பாங்க. இப்போ மாதம் பத்தாயிரம் அப்படின்னா முப்பது மூணு லட்சம் ஜப்பானியன், சாரி மாதம் வந்து ஒரு ஒரு லட்சம் அப்படின்னா மூணு லட்சம் ஜப்பானியன்னு அவங்க செக்யூரிட்டி டெபாசிட் மாதிரி நம்மளோட காசை வச்சுருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, நம்மளது என்னென்னலாம் டேமேஜஸ் இருக்கோ அதை மொத்தமாக வந்து அவங்க யார் எவாலுவேஷன் எடுத்துகிட்டு வராங்களோ அந்த குவாலிட்டியான பொருட்களை வந்து அவங்களே ரீப்ளேஸ் பண்ணி அதுக்கான சார்ஜஸ் எல்லாம் போட்டு, இப்போ ரெண்டு லட்ச ரூபாய் வந்து மொத்தம் ரீப்ளேஸ்மெண்ட் சார்ஜஸ் வருது அப்படின்னா அதை எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற ஒரு லட்ச ரூபாயை நம்ம அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜர். சரிங்க, இப்போ நான் தங்கியிருக்கிற வீடு இருக்கு இல்லைங்களா, இது வந்து நான் டைரக்ட் கான்ட்ராக்ட் போட்டிருக்கேன். அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு நான் டைரெக்டாக காசு அனுப்புகிறேன். இப்போ பிரச்சனை என்ன ஆகுதுன்னா, இவங்க எனக்கு கொடுக்கும் பொழுது ஒரு ப்ரோ ப்ரோ அப்படின்றது என்னென்னா, யாராவது க்ளீனிங்க்காக ஒரு கைஷா இருக்கும், நிறைய கம்பெனிஸ் இருப்பாங்க. அந்த கம்பெனி வந்து எனக்கு க்ளீன் பண்ணி பக்காவாக வந்து எனக்கு கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இவங்க ஆல்ரெடி தங்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அவங்களோட பொருட்களையே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்களை எடுக்கலை. கிட்டத்தட்ட நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் அவங்களோட பொருட்கள் நிறைய பொருட்கள் உள்ளே இருந்தது. டெய்லியும் வீட்டுக்கு வருவாங்க, வீட்டுக்கு வந்துட்டு அந்த பொருள் எடுக்கணும் இந்த பொருள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி தான் வந்து இவங்க எனக்கு வீடு வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண விஷயம். இப்போ இதில் ப்ராப்ளம் என்ன ஆகுதுன்னா, இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, வீடு காலி பண்ணும்போது நாங்கள் வந்து ஒரு ப்ரோவை வந்து கூப்பிட்றோம், அந்த ப்ரோவை கூப்பிட்டு நாங்கள் எவாலுவேஷன் பண்ணுறோம், எவாலுவேஷன் பண்ணி நாங்கள் வீடு வந்து க்ளீனிங் சார்ஜஸ் உங்ககிட்ட சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, வீடு க்ளீனிங் சார்ஜஸ் சார்ஜ் பண்ணுறது யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க, அது நம்ம கொடுத்துட்டு போக வேண்டியது நம்மளோட கடமை. ஆனால் இங்கே பிரச்சனை எங்கே வருதுன்னா, இவங்க ஒரு ப்ரோவை கூப்பிட்டு வரேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை எடுத்து கூப்பிட்டு வர டைமிங்கும் வந்து ஒரு பிரச்சனை. முதல்ல இவங்க ப்ரோவை வச்சு நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்களா அப்படின்றதும் ஒரு பிரச்சனை. ஏன்னா நாங்கள் இந்த வீட்டுக்கு வந்து நிறைய பார்க்கிங்கை வீடை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய முள்ளும் பொதுரு வந்து நிறைய மண்டி கிடந்தது. அந்த மாதிரியான இடங்களை முள்ளு பொதுரு கிடையாது, அங்கங்கே செடிங்க வந்து ஏகப்பட்டது இருந்தது. கார் பார்க்கிங்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போயிட்டு கல்லெல்லாம் தூக்கிட்டு வந்து அதை சர்ஃபேஸை மண்ணை மண்ணை நோண்டி கல்லை போட்டு புதைச்சி ஹவுஸ் ஓனரும் சப்போர்ட் பண்ணாங்க, நாங்களும் வந்து அதை சப்போர்ட் பண்ணி ஒத்தாகாயினி அப்படின்வாங்க. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம், சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளே ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ ஒத்தாகாயினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி மூவாக தான் வந்து பண்ணோம் எல்லாமே. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து நல்ல ஒரு பாண்டிங் வந்து இருந்தது அவங்களுக்கும் நம்மளுக்கும்.
நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆளெல்லாம் வச்சு அவங்க பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க இங்கே ஆளை கூப்பிட்டாலும் ரொம்ப காசு ஜாஸ்தி. எனக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பேர்டன் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. அதனால் நாங்களுமே வந்து என் பசங்கள்லேருந்து என் மனைவிலேருந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணி அந்த எல்லா சுற்றி இருக்கிற விஷயங்கள் நாங்கள் பண்ணோம். ஆனால் இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு ப்ரோவை கூப்பிட்டு நாங்கள் இந்த வீடு க்ளீனிங் பண்ணுறோம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இது க்ளீனிங் சார்ஜஸே எப்படி பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சத்தை வந்து தாண்டும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோவை கூப்பிட்டு பண்ணும்போது அந்தளவு எக்ஸ்பென்சஸ் வந்து ஆகும். இப்போ பிரச்சனை என்னென்னா, இவங்க ப்ரோவை கூப்பிட்டு இந்த எக்ஸ்பென்சஸ் ஆகிறது கூட சரி ஓகே அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு இருந்தாலும், இங்கே இப்போ நான் தங்கிட்டு இருக்கிறேன் பாருங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா என்கிட்ட எந்த ஒரு தகவலும் சொல்லலை. இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், யூஆர்எல் இருக்கும்போது நான் வந்து ஃபோன் பண்ணி இந்த டேட்டுக்கு நான் வந்து காலி பண்ணுறேன்னு சொன்னால், நான் வீட்டிலேருந்து மொத்த சாமானும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஒரு ஆள் அனுப்புவாங்க, அனுப்பி வீட்டில் வந்து என்னென்ன டேமேஜஸ் இருக்குன்னு செக் பண்ணுவாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பட் ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ நாங்கள் ஆல்ரெடி வீட்டில் தங்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள், ஒரு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவங்க என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா என்கிட்ட எந்த ஒரு டிஸ்கஷனும் பண்ணல, அவங்க இஷ்டத்துக்கு ஒரு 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 ஆளை வந்து கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து வீட்டை வந்து செக் பண்ணுறாங்க, இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க, எங்கெங்கே என்னென்ன டேமேஜஸ், எவ்வளோ எவ்வளோ சார்ஜஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து சான்ஷா மிட்சுமோரி அப்படின்வாங்க, தை ஷான்ஷா அப்படின்வாங்க. அதாவது மூணு மூணு பேருடைய எஸ்டிமேட்டை வாங்கி எது சீப்பான எஸ்டிமேட் கோட்டாக இருக்கோ அது வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே பிரச்சனை எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்னும் வீட்டை காலி பண்ணவே இல்லை, இன்னும் நாங்கள் வீடு க்ளீனிங், எங்களோட க்ளீனிங்கை நான் இன்னும் பண்ணவே இல்லை. எங்களோட க்ளீனிங் எல்லாம் பண்ணி முடித்ததுக்கு அப்புறமா எங்கள் சாமான எல்லாத்தையும் எடுத்தது எடுத்ததுக்கப்புறமா என்ன டேமேஜஸ் இருக்குது, என்ன க்ளீனிங் சார்ஜஸ் இருக்குது அப்படின்றத பண்ணால் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் இங்கே இப்போ இருக்கும்போதே இவங்க இந்த வேலையெல்லாம் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு எங்கள் ஹவுஸ் ஓனருடைய ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, வயசாகிடுச்சு அவங்களுக்கு. அவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கும், இப்போ நான் ஒரு மோதிரம் போட்டிருக்கேன், நான் பிரேஸ்லெட் போட்டிருக்கேன் அப்படின்னா அவங்களோட பார்வை எப்படி இருக்குன்னா, ஆ இவன் ரொம்ப செழிப்பாக இருக்கான், ஏன் வந்து இவன் இதெல்லாம் பே பண்ண மாட்டானா அப்படின்ற மாதிரி. ஈவன் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெவென்யூ மட்டுமே சரியான ரெவென்யூ. அவங்களுக்கு ரோட்டோரத்தில் பெரிய பெரிய வேர் ஹவுஸ் இருக்குது, தேர் ஏர்னிங் a lot. But ஆனால் இருந்தாலுமே அவங்க மென்டாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒருத்தங்க வந்து நல்லா இருக்காங்க, நல்லா போர்ஷாக இருக்காங்க, அவங்கள விட வசதியாக இருக்காங்க அப்படின்னு தெரியும் போது அவங்களுக்கு ஒரு மனநிலைமை எப்படி வருதுன்னா, ஆ இவன் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போட்டோமே, இவன் இது பண்ணிட்டோமே அப்படின்ற தாட் ப்ராசஸ்க்குள்ளே அவங்க வந்துடுறாங்க. இப்போ அந்த ஒரு நிலைமையில என்ன ஆகுது, இப்போது அவங்க மூணு பேரை கூப்பிட்டு வந்து செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து எனக்கு இதை பற்றி தெரியவே தெரியாது, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நான் இந்த மாதிரி இதை எஸ்டிமேட் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னா, ஏதோ மாடிஃபை பண்ண போகிறாங்க போல இருக்குது வீட்டை, ஸோ அதுக்காக வந்து அவங்க ஏதோ ஆளை கூப்பிட்டு செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பண்ணட்டுமே அப்படின்னு நான் கம்முன்னு விட்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வீடு வந்து க்ளீனிங் சார்ஜஸ் எஸ்டிமேட் பண்ணுறதுக்காக ஒரு ஆட்கள் வராங்க, வீடை திறந்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து அப்போது என்னோடய வீடு கிரகப்பிரவேசம் ரெண்டாம் தேதி நான் இருந்தேன். நான் ஃபோன் எடுத்து பேசும்போது தான் ஃபஸ்ட் டைமாக தெரியுது, இவங்க என்னை கேட்காம இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க பின்னாடி அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களோட டார்கெட் என்னவா இருக்குது அப்படின்னா, நான் க்ளீனிங் பண்ணி முடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்களே வந்து ஒரு ப்ரோவை செலக்ட் பண்ணி அந்த ப்ரோ வந்து பக்காவாக இவங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்ற தாட் ப்ராசஸ்க்குள்ளே அவங்க இருக்காங்க. இதை நான் விடுவேனா? ஏன்னா இவங்க கொடுக்கும்போதே எனக்கு ப்ரோவை பண்ணி எனக்கு கொடுக்கல. பட் ஆனால் இவங்களுக்கு நான் கொடுக்கும்போது இவங்களுக்கு வந்து ப்ரோவை வச்சு எதுக்கு நான் கொடுக்கணும்? ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு மனநிலைமை எனக்குள்ளே இருக்குது. நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, இப்போ இருக்கிற நிலைமைக்கு இப்போ வீடு வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் க்ளீனே பண்ண ஆரம்பிக்கல, இன்னும் பொருளை எடுக்கல. நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி என் பொருளை எடுத்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஒரு ப்ரோவை கூட்டு வாங்க, கூட்டு வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். அப்போ இருக்கிற கண்டிஷன் என்னமோ அந்த கண்டிஷனுக்கு என்னென்ன டேமேஜஸோ அதை வந்து நானும் ஓனரும் ஹவுஸ் ஓனரும் ஏஜென்ட்டும் கலந்து பேசி முடிவுக்கு வரலாம். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே வந்து முடிவு பண்ணிட்டு போகிறதுன்றது நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா காசு வந்து நான் தரணும். அதனால் என்கிட்ட நீங்கள் காசு வாங்குறீங்க அப்படின்னா என்கிட்ட நான் என்னை வச்சுக்கிட்டு நீங்கள் எல்லாத்தையும் பேசுங்க. உங்களுக்கு இது டேமேஜ் ஆகிருக்குன்னா டேமேஜ் ஆகிருக்குன்னு சொல்லுங்கள், இங்கே க்ளீனிங் தப்பாக இருக்குன்னா க்ளீனிங் தப்பாக இருக்குன்னு சொல்லுங்கள், அது பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு நம்மக்கிட்ட எதுவுமே கேட்காம உங்கள் இஷ்டத்துக்கு ஆடுறது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்கிறாங்க இப்போ எங்களோட ஹவுஸ் ஓனர். ஸோ ஜப்பானை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஹவுஸோ வீட்டு வா நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் போட்டு வீட்டுக்குள்ளே போயிட்டீங்க, ஓகேங்களா. நீங்கள் வீட்டு வாடகை கொடுக்கலனா கூட அவங்களால உங்களை கிக் ஆஃப் பண்ணவே முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற ரூல்ஸ் அப்படி தான். போலீஸ் வந்து உங்களை எதுவுமே கேட்க முடியாது. இதுக்கும் போலீஸுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இது வந்து ஃபினான்ஷியல் ரிலேட்டடான விஷயத்த ஒன்று வந்து இவங்க ஒரு வக்கீலை வச்சு சைபான் ஷோ போனால் வந்து போகலாம். பட் ஆனால் பெரும்பாலும் போக மாட்டாங்க. ஏன்னா வக்கீலோட ஃபீஸே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட அந்த வாங்குற காசை விட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு இருக்கும். அதனால் பெரும்பாலும் வந்து போக மாட்டாங்க, யாரும் அந்த ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இது இந்த மாதிரி ஒரு வீட்டில் போய் நம்ம வாடகை இருக்கிறோம், வாடகை இப்போ நீங்களே வந்து ஜப்பானில் இருக்கீங்க, இந்தியராக இருக்கீங்க, ஒரு வீடு உங்களோட வீடு வந்து ஒருத்தருக்கு வாடகை விட்டுருக்கீங்க அப்படின்னும் போது ஏஜென்ட்டுங்க இல்லாமல் நீங்கள் வந்து வாடகை விடுறீங்கன்னா இது ஒரு ஹை ரிஸ்க் அப்படின்றத தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வாடகை கட்டலை அப்படின்னா நீங்களால் போயிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் வாடகை கொடுங்கன்னு கேட்கலாமே கண்டி, மற்றபடி அவங்கக்கிட்ட திட்டுறதோ பேசுகிறதோ அடிதடி சண்டையோ இதெல்லாம் வந்து எதுவுமே பண்ண முடியாது. லிட்ரலாக you are out. அதனால தான் பெரும்பாலும் ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஏஜென்ட்டுங்க மூலியமாக எல்லாரும் போகிறது அப்படின்றத நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. சரி, இந்த ஏஜென்ட்டுங்க மூலியமாக போகும்போது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓஷோ கின் அப்படின்றது ஒரு நடுவில் வரும். அதாவது என்னென்னா மினிமல் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போது நீங்கள் வந்து ஒரு வீட்டை வாடகை விடுறீங்க யாரோ ஒருத்தருக்கு. அப்போ ஒரு வரவர் என்ன பண்ணுறாருன்னா நிறைய டேமேஜஸ் பண்ணிடுறாரு, நாலஞ்சு மாதம் ஆறு ஏழு மாதம் ரெண்டே கொடுக்கல அப்படின்னும் போது என்ன ஆகும்னா இந்த ஏஜென்ட்டுக்கு மூலியமாக நம்ம போகும்போது இந்த ஓஷோ கின் அப்படின்றது என்னென்னா செக்யூர்டு அமௌண்ட், ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மினிமல் அமௌண்ட் வந்து செக்யூரிட்டி கேரண்டி இருக்குது உங்களுக்கு. இப்போ ஒரு பத்து லட்சம் ஆகுது அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஷோ கின் மூலியமாக உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் கிட்ட வந்து வந்துடும். பட் ஆனால் லாஸ்ன்றது லாஸ் தான். பட் ஆனால் அதை வந்து லிமிட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரிலாம் வந்து வச்சிருக்கிறாங்க. அதனால தான் பெரும்பாலும் எல்லா ஹவுஸ் ஓனர்களும் ஏஜென்ட்டுங்கிட்ட இந்த வீட்டை கொடுத்துட்டு ஏஜென்ட்டுங்க ஃபுதோசான் கைஷா அப்படின்னுவாங்க, அவங்க தான் வந்து மொத்தமாக இதை மேனேஜ் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் இதுதான். இப்போ நீங்கள் டைரெக்டாக ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது அப்படின்ற பட்சத்தில் உங்களால் வக்கீல் ஃபீஸு இதெல்லாம் கொடுக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அப்போ அதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சிட்டி ஆஃபீஸ்லேயும் உங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி சென்டர் அப்படின்ற மாதிரி என்ன சொல்கிறது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ கன்சல்டேஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது உங்கள் வீட்டில் ஒருத்தர் இருக்கார், அவர் வாடகை கொடுக்கல அப்படின்ற பட்சத்தில் அவருக்கு நோட்டீஸ் ஒன்று அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸ் அனுப்பி அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த டைமுக்கு வந்து போகிறாருன்னு வச்சுக்கலாமே, நம்மளையும் வச்சுப்பாங்க பக்கத்தில், அவரையும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை நெகோசியேஷன் வந்து பண்ணுவாங்க. இல்லைப்பா உன்னால் எவ்வளோ தான்ப்பா கொடுக்க முடியும், ஓனருக்கு ஆனால் உனக்கு கொடுத்துட்டு செட்டில் பண்ணுப்பா, இல்லை வீட்டை நீ இந்த டைமுக்குள்ளே காலி பண்ணிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் அசோசியேஷன் மாதிரி இருக்கும். அதில் போயிட்டு நம்மளோட கோரிக்கையை வைக்கலாம். அவங்க வந்து கூப்பிட்டு இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இந்த மாதிரியான தலைவலிகள்லாம் வந்து ஜப்பானில் நிறைய இருக்குது. நிறைய பேர் வந்து ஜப்பனீஸ் சேனல்ஸ் பார்க்குறது இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இங்கே வீடு வாடகை விடுறவங்க என்னென்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்ச என்கிட்டயே வந்து அவங்க இந்த மாதிரியான ப்ளேலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ என்னோடய விதத்தில் இதை நான் ஹேண்டில் பண்ணுவேன். கண்டிப்பாக வந்து இவங்க இஷ்டத்துக்கு நான் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டியாக வந்து போக முடியாது. ஏன்னா எல்லாமே அல்டிமேட்டாக வரும்போது நீ எப்படி எனக்கு கொடுக்குறியோ அதே மாதிரி நான் கொடுக்குறோன்றதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ வந்து ப்ரோவை வச்சு தான் நான் பண்ணுவேன் அப்படின்னும் போது அப்போ நானுமே வந்து ஈச் அண்ட் எவ்ரி பாயிண்ட்டு என்னோடய வே ஆஃப் அப்ரோச்சில் தான் நான் போவேன். ஏன்னா நான் காசு கொடுக்குறேன் அப்படின்னும் போது எல்லாத்தையும் ஒரு ஒரு பாயிண்ட்டை கிளியர் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு க்ளீனிங் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் தானே நீ வந்து பேசணும். சரிங்க, இந்த ஒரு வீட்டை நான் கடைசி வெளியில் போகும்போது என்ன மாதிரியான சுச்சுவேஷனில் வெளியில் போகிறேன், எவ்வளோ சார்ஜஸ் ஆகுது, இது எப்படி ஒரு ப்ரோ வச்சு க்ளீனிங் பண்ணுறோமா இல்லை நாங்களே க்ளீனிங் பண்ணி இதை கொடுத்துட்டு போகிறோமா அப்படின்ற அடுத்தடுத்த தகவல்கள் இந்த மாதம் எண்டுக்குள்ளே நம்ம பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியை உங்களை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Japan Tamil Bros.